Erode மாவட்டம் கவுந்தப்பாடியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ரெண்டரை ஏக்கர் பூமி விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இதுக்கு இந்த பூமியை ஒட்டி ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஸோ இதுவும் இந்த வீடும் இந்த பூமியும் சேர்த்து தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நெல் நெட்டு அறுத்துருக்காங்க இப்போ தான். சுற்றி பென்ஸு போட்டிருக்கு உங்களுக்கு. ஒரே சதுரமாக இருக்குங்க இடம். தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க, பேசிக்கலாம். இதுக்கு பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறும் இருக்குங்க. கிணறு சர்வீஸ் கனெக்ஷனோடு இருக்குது. தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க, பேசிக்கலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து கட் ரோடு, மண் தடம் தாங்க. இந்த தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கால் கிலோமீட்ரு கூட இருக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இடம் வந்து இருக்குது. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இது.